ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வெங்காயத்தாள் வச்சு ஒரு சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், இப்போ சாம்பாருக்கு தேவையான பருப்பு வெந்துட்டுருக்குதுங்க. நாம் அந்த க்ளீன் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தாளை வந்து இப்போ இதை நல்லா பொடுசாக வெங்காயத்தை தனியாக ரெண்டாக ரெண்டாக சாம்பாருக்கு போடுற மாதிரி வெட்டிட்டு தாளை வந்து பொடுசாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. பருப்பு வந்து கொஞ்சம் விளக்கெண்ணையும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சுக்கிறேங்க நான். அது வேகறக்குள்ளே நம்ம இதை பொடுசாக வெட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு அதில் வெங்காயத்தாள் இந்த வெங்காயம் இருக்குதுங்க. இது இப்போ நம்மளுக்கு பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இது கூட இந்த வெங்காயத்தை முதல்லையே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு குழம்பு மிளகாய் தூள் நம்மளுக்கு சாம்பாருக்கு தேவையான அளவு, காரத்துக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்திக்கலாங்க. நான் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நிறைய போட்டு மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு தக்காளி வந்து வெட்டி போட்டுக்கலாங்க. அதில் தக்காளி வெட்டி போட்டுட்டு நம்ம கூட கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. திருப்பி பத்தலினா அப்புறமா சேர்த்திக்கலாங்க. இதை கலந்து விட்டு இது ஃபஸ்ட்டு வெந்துட்டுருக்குதுங்க. அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தாள் வந்து அப்புறமா கொஞ்சம் இது வெங்காயம் வந்து கொஞ்சம் வெந்த முன்னாடி போட்டுக்கலாங்க. பாருங்கள், புளி வந்து இந்த அளவுக்கு எடுத்து நான் ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. பாருங்கள், வெங்காயத்தாள் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்குதுங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம் மட்டும் வெட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயத்தாளை கூட சேர்த்திக்கலாங்க. இது சேர்ந்து வேகட்டுங்க. வெங்காயத்தாள் வந்து நிறைய கந்தக சத்து அதிகமாக இருக்குதுங்க. இதில் கால்சியம் மிகுந்திருக்குதுங்க. இது வந்து உடம்புக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பார்க்க முதல்ல கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் தண்ணி விட்டு தண்ணி சாம்பார் பதத்துக்கு நம்மளுக்கு வந்துருங்க. பத்தலினா மட்டும் நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க கொஞ்சமாக. கீரை எப்படி போட்டால் நம்மளுக்கு இதாகுதோ அதே மாதிரி தாங்க வரும் இதுவுமே. பாருங்கள், இருக்க இருக்க தண்ணியாட்டம் ஆயிடுச்சு. இது நம்மளுக்கு கொதி பிடிச்சி வெந்து வரட்டுங்க. பாருங்கள், வெங்காயத்தாள் வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்திக்கலாங்க. புளித்தண்ணி சேர்த்துனாலும் நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குதுங்க. அதனால் கொஞ்சமாக தேவைப்படுற அளவுக்கு நம்ம சாம்பார் பதத்துக்கு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்திக்கிறேங்க நான்.
இது கொதி கொதிச்சு வரட்டுங்க. நம்மளுக்கு வெங்காயத்தாளில் வந்து நிறைய சத்து இருக்குன்னு சொன்னலங்க. அது வந்து நம்மளுக்கு கெட்ட கொலஸ்ட்ராலை நீக்கி இதயத்தை வந்து நம்மளுக்கு நல்லா வச்சுருக்குங்க. வயிறு உப்புசம், மூலக்கடுப்பு, வயிற்றுக்கடுப்பு, நார்ச்சத்து இதெல்லாம் இல்லாமல் நார்ச்சத்து இருக்கிறனால இது எல்லாம் கந்தகச்சத்து இதெல்லாம் இருக்குதுங்க. உடல் சூடு, வாய் புண்ணு, நம்மளுக்கு வெங்காயத்தாள் வந்து கண் நோயை போக்குங்க. கண் சம்மந்தப்பட்ட கண் சிவப்பு இது மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்ணுங்க. அதனால் நம்ம வெங்காயத்தாள் கிடச்சுன்னா நம்ம விடாமல் எடுத்துக்கணுங்க. அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, குளிர்ச்சிங்க. பாருங்க, நல்லா நம்மளுக்கு குழம்பு பச்சை வாசம் போக நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதை இறக்கிட்டு தாளிக்கிறதுக்கு தாளிப்பு வடக்கல் வச்சுக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடலெண்ணெய் நம்ம தாளிச்சுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் நான் கொஞ்சம் கடுகு சேர்த்திக்கிறேங்க. கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. நம்ம வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை பாருங்கள், நல்லா கடுகு பொரிஞ்சு வருது. இப்போ நம்ம வந்து அந்த வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம இதை சாம்பாரில் கொட்டிக்கலாங்க. பாருங்கள், சாம்பாரில் கொட்டிட்டு நம்ம பெருங்காயத்தூள் வந்து தேவையான அளவு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு மல்லி இலை தூவிக்கலாங்க. நம்மளுக்கு இப்போ காரசாரமான வெங்காயத்தாள் சாம்பார் சூப்பராக சுவையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக சுவையாக மணமாக நல்லா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக வெங்காயத்தாள் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.